ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு துறவி காட்டு வழியே நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு மனிதன் அங்கிருந்த மரம் ஒன்றில் கயிறு ஒன்றை மாட்டி சுருக்கு போட்டுக் கொண்டிருந்தான். ஒரு சில வினாடிகளில் அவன் கழுத்தை அதற்குள் நுழைத்து தூக்கில் தொங்க தயாராக நின்றபோது நில் என்று கம்பீரமாக உத்தரவிட்டார் துறவி. அவன் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. என்ன காரணத்தால் இந்த மாதிரி தவறான முறையில் ஈடுபடுகிறாய் என்று கேட்டார் துறவி. சுவாமி, என் வாழ்க்கை முழுவதும் கண்ணீர். பிறந்ததிலிருந்து துன்பம், துயரம், வறுமை. எனக்கு இவ்வுலகில் வாழத் தெரியவில்லை. நான் நேர்மையானவன், உண்மையானவன். எனக்கு பணம் சம்பாதிக்க தெரியவில்லை. எனவே அவ்வப்போது பட்டினி. வேலை செய்யும் இடங்களில் என் உழைப்பு சுரண்டப்படுகிறது. என் கூலி குறைக்கப்படுகிறது. எனக்குரிய கூலியை காலம் தாழ்த்தி தருகின்றனர் அல்லது அலைய விட்டு தருகின்றனர். கூலி வாங்க நான் அலையும் போது செலவுக்கு வேண்டிய தொகை என் குடும்பத்தின் மூன்று நாட்கள் சாப்பாட்டு செலவு. இப்படி எத்தனை எத்தனையோ சொல்லலாம். நான் ஏழையாகவே உள்ளேன். ஏழையாக இருப்பதை குற்றமாக எண்ணவில்லை. வாழ்நாள் முழுவதும் என் துன்பங்களையும் துயரங்களையும் என் கடின உழைப்பால் போக்க முடியவில்லை. எனவேதான் சாக முயற்சித்தேன். நீங்கள் தடுத்து விட்டீர்கள் என்று கதறினான். மகனே, நான் கேட்கும் கேள்விக்கு நீ பதில் சொல். உலோகங்களிலேயே தூய்மையான ஒரு பொருள் என்று பாமர மக்களால் மதிக்கப்படுகிறது. ஆனால் அது விலை அதிகம். அதை ஆபரணமாக்க மனிதர்கள் முயலும்போது என்ன செய்கின்றனர்? நெருப்பில் போட்டு உருக்கி சுத்தியால் தட்டி நீட்டி வளைத்து பின் சிறு உளியால் செதுக்குகின்றனர். மீண்டும் நெருப்பில் இட்டு காய்ச்சுகின்றனர். சாதாரண உலோகமான தங்கம் மற்ற உலோகங்களை எல்லாம் விட விலை உயர்ந்தது, தூய்மையானது என தெரிந்திருந்தாலும் அதை எவ்வாறெல்லாம் பாடுபடுத்துகின்றனர். பயிர்களில் இனிமையானது கரும்பு என்பது உண்மைதான். அதைத்தான் நசுக்கி கசக்கி பிழிந்து சாறெடுத்து பின் வடிகட்டுகின்றனர். ஆகவே நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை என்ன? நல்லவற்றுக்கு இப்படிப்பட்ட துக்கமான கவலை தரக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் உண்டாவது சகஜமான விஷயம். இதனால் விளைவது நன்மையே தவிர வேறு எதுவும் இல்லை. சாதாரணமாக பசுவின் பாலில் இருந்து பெறப்படுவது என்ன? தயிர், மோர், வெண்ணெய், நெய் போன்றவை.
இது எப்படி கிடைக்கிறது? பசுவிலிருந்து பாலை கறந்தவுடன் ஒரு பாத்திரத்தில் ஊற்றப்பட்டு அடுப்பின் மேல் ஏற்றப்பட்டு எவ்வளவு சூடாக்க முடியுமோ அவ்வளவு சூடாகும் வரை காய்ச்சப்படுகிறது. அதன் பின் அதில் ஒரு துளி எலுமிச்சை சாறு விடப்பட்டு புரையேற்றப்படுகிறது. அது திரிந்து தயிராக மாறுகிறது. அந்த தயிரையும் மத்து போட்டு கடை கடை என்று கடைந்து அதிலிருந்து வெண்ணெய் எடுக்கப்படுகிறது. மேலே திரண்டு வரும் வெண்ணெய் எடுக்கப்பட்டவுடன் சிறிது நீர் ஊற்றி அது மோராக்கப்படுகின்றது. வெண்ணெய் அதன் பின் மீண்டும் அக்னி பரீட்சைக்கு உள்ளாகிறது. இப்போது அதிலிருந்து நெய் பெறப்படுகிறது. இவ்வளவு ஏன்? அது பாலாக இருந்தால்தான். அது நல்லவர்களை, நாணயம் மிக்கவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையாக பேசுபவர்களுக்கெல்லாம் இவ்வாறு சோதனைகள் நேரிடுவது சகஜம். அறிவாளிகள் இதை பொருட்படுத்த மாட்டார்கள். ஆகவே இந்த சோதனைகளை தாங்கும் முடிவில் நன்மையே கிடைக்கும். வீட்டுக்கு போ, உன் கடமையை செய், பலனை எதிர்பாராதே. அந்த பலன் வித்தியாசமான வடிவத்துடன் நீ எதிர்பாராத நாளில் எதிர்பாராத மனித வடிவத்தில் வந்து உன்னை காக்கும் என்று அவனை ஆசீர்வதித்து அனுப்பினார். தெளிந்த மனதுடன் வீடு திரும்பினான் அந்த மனிதன்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.